வணக்கம், Tiruppur Vijay Cars. நம்ம இந்த கார் கன்சல்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நம்மளது வந்து இருக்குங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்தது எஸ்ஏபியில், இப்போ நம்ம வந்து GANDHINAGARக்கு மாற்றிட்டாங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வண்டி போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். Tiruppur Avinashi road GANDHINAGARில் நம்ம ஆஃபீஸ் வந்து அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு பதினஞ்சு வண்டி இருக்குது, விசிட் பண்ணி பார்ப்போம். நம்ம பார்க்க போகிறது நம்ம விஜய் கார்ஸில் Ertiga diesel variant new model ஷேப்பில் வந்து உங்களுக்கு விட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர். வண்டி எல்லாமே பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. New model shape, diesel variant. இப்போ வரது ஃபுல்லாமே பெட்ரோலு. டீசல் வேரியண்ட்டில் உங்களுக்கு சின்ன ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் நீட்டாக வண்டி வச்சுருப்பாங்க. டயர்லாம் இப்போ தான் புதுசு போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள் மேலே கேரியர்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. பின்னாடி பேக் பம்பர் போட்டிருக்காங்க. வண்டி வந்து அந்த அளவுக்கு தெளிவாக ஜென்யூலாக வச்சுருப்பாங்க. ஆனால் இன்டீரியர்ஸில் காட்டுங்க. சீட் கவர்லாம் இப்போ தான் புதுசு போட்டாங்கன்னா கிலோமீட்டர் வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் ஓடி இருக்குங்க வண்டி. இந்த நல்லா க்ளீனாக வச்சுருப்பாங்க. இன்டீரியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம மாருதி எர்டிகாலே பார்த்தீங்கன்னா நியூ மாடல் ஷேப்பில் டீசல் வேரியண்ட்டு இப்போல்லாம் ஷோரூமில் எங்கேயுமே வரது இல்லைங்கண்ணா. பெட்ரோல் தான் வருது. டீசல் வேரியண்ட்டு விலை பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பது சொல்லியிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. ஆனால் வண்டி அந்தளவுக்கு நீட்டாக வச்சுருப்பாங்கண்ணா. லோன் வசதி நம்மக்கிட்டே இருக்குது, வாங்க பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நம்ம விஜய் கார்ஸில் பார்க்க போகிற வண்டி வென்யூ ரெண்டாயிரத்தி இருபது model, single owner, diesel variant, ஒன்று இருபது ஓடி இருக்குது. ஆனால் வண்டியெல்லாம் காமிங்க. Top variant, alloys, airbag, A B S எல்லாமே வர டைப்புங்க. டயர் இப்போ தான் பிராண்ட் நியூ கண்டிஷனில் போட்டிருக்காங்க. ஆனால் இன்டீரியர்ஸ்லாம் காட்டுங்க. மேலே சன்ரூஃபு இது எல்லாமே வண்டியில் வந்து வந்துருங்க. சீட் கவர் எல்லாமே இப்போ தான் புதுசு போட்டிருக்காங்கன்னா. கீழே நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா சன்ரூஃபு எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும் உங்களுக்கு. சன்ரூஃப் காட்டிடுங்கண்ணா. இப்போ வண்டியோட ப்ரைஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒம்பது நாற்பத்தி அஞ்சு சொல்கிறாங்க. அதுலேயே உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. லோன் வசதி வந்து வாங்க, நம்ம விஜய் கார்ஸில் வந்து பண்ணி தருவாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து நம்ம விஜய் கார்ஸில் எஸ்கிராஸ் நியூ மாடல் வண்டியோடது ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே owner, diesel variant. Petrol variant தான் இப்போ வந்து உங்களுக்கு வருது. அது டீசல் வேரியண்ட்டு வந்து அந்தளவுக்கு தெளிவாக வச்சுருக்காங்க. ஆனால் வண்டியெல்லாம் காட்டுங்க. ஒரு டாக்டர் யூஸுங்க. ஒன்லி ஒன் ஹேண்ட் யூஸ் தான் பண்ணியிருப்பாருங்க. டாக்டர் தவிர வேறு யாருமே எடுத்து ஓட்டுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்சும் கூட இல்லாமல் வண்டியை அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக வச்சுருப்பாருங்க.
கிலோமீட்டரு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு தான் ஓடி இருக்குது. இன்டீரியர்லாம் காட்டுங்கன்னா சீட் கவரு, நூடுல்ஸ் மேட் வந்து நீங்கள் வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஆஃபர், நூடுல்ஸ் மேட் வந்து போட்டு தந்துடுவாங்க. ஏர் பேக்கில் வர டைப் தாங்க, புஷ் பட்டன் டைப்புங்க. டச் ஸ்க்ரீன் செட்டெல்லாம் வந்துருங்கண்ணா.
ஏசி பவர் ஸ்டேரிங் க்ரூஸோட வந்துடும்.
ஆமாங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் க்ரூஸ் கண்ட்ரோலோட வந்துருங்கண்ணா. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு தான் ஓடி இருக்குது. Full and full company service ரெக்கார்டுங்க. ஏழு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரங்கண்ணா வண்டி விலை. அதுலேயும் வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பேன் டாக்டர் சார் சொல்லியிருக்காருங்க. வேணுன்னா வாங்க, நமக்கு லோன் வசதியும் கூட பண்ணி தந்துடலாங்க. பேங்க் லோன் வேணா பேங்க் லோன், வெளி லோன் வேணா வெளி லோன். ஆனால் நெக்ஸ்ட் வண்டி வந்து நம்ம விஜய் கார்ஸில் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ. வண்டி வந்து அருமையாக வச்சுருப்பாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மூணு ஓனர் ஆயிடுச்சுனாலும் வண்டி அந்த அளவுக்கு நல்லா தெளிவான வண்டிங்க. மூணு ஓனரு. ஆனால் வண்டியெல்லாம் சுற்றி காட்டுங்க. ஒரு சின்ன சின்ன வேலைங்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே வந்து கஸ்டமர் செஞ்சு கொடுத்துருவாங்க.
எவ்வளோ ஓடி இருக்கு?
ஆனால் ஒன்று பதினாலு கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குதுங்கண்ணா. டயர் வந்து நீ யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் டயர் கஸ்டமர் ஆஃபர் இதில் போட்டு தந்துடுவேன்னு சொல்லிட்டாருங்கண்ணா. வண்டி நல்லா ரெட் கலரில் வண்டி நல்லா தெளிவாக வச்சுருப்பாங்கண்ணா. டூ ட்ரிபிள் செவன் ஃபேன்சி நம்பருங்க. இன்டீரியர்ஸில் காட்டுங்கண்ணா. இப்போ தான் சீட் கவர் எல்லாமே போட்டாருங்கண்ணா. சீட் கவர்லாம் நியூ தாங்கண்ணா. கீழே நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டி எடுக்கும்போது அவங்க போட்டு தந்துடுவாங்க. எக்ஸ்ட்ராவாக மேலே வந்து கேரியல் மட்டும் வச்சுருக்காங்கண்ணா. ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பம்பர் போட்டிருக்காங்க, பேக் பம்பர் போட்டிருக்காங்க. ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வெறும் நாலு நாற்பது தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்தீங்கன்னா இன்னும் வந்து நெகோசியேஷன் பண்ணி தந்துடுவாங்க. வாங்க நம்ம விஜய் கார்ஸில் வந்தீங்கன்னா லோன் வசதி உண்டு. லோன் வேணாலும் லோன் பண்ணி தந்துடலாங்க. நெக்ஸ்ட் வண்டி பார்க்க போகிறது வந்து சைலோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனருங்கண்ணா. ப்ரௌன் கலரு வண்டி, நல்லா கலர் வந்து சூப்பரான கலருங்க. வண்டியெல்லாம் காமிங்கண்ணா. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி இன்டீரியர்ஸ்லாம் நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்கண்ணா. சீட் கவரில் இப்போ தான் புதுசு போட்டாங்க. கீழே நூடுல்ஸ் மேட் இப்போ தான் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் செட்டெல்லாம் எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருப்பாங்கண்ணா. ப்ரைஸ் வந்து நாலு தொண்ணூறு சொல்கிறாங்கண்ணா. பேங்க் லோன் வசதி இது பேங்க் லோன் வந்து கிடைக்காதுங்க, வெளி ஃபைனான்ஸ் தான் கிடைக்குங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே தான் வந்து பேங்க்கில் கிடைக்குங்க. இப்போ வரைக்கும் இதுக்கு வந்து வெளி ஃபைனான்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ நெக்ஸ்ட் வண்டி வந்து நம்ம பார்க்க போகிறது வென்டோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனருங்கண்ணா. வண்டி வந்து top model, alloys, airbag, A B S எல்லாமே வந்து வந்துருங்க. வண்டி அந்தளவுக்கு நீட்டாக தெளிவாக வச்சுருப்பாங்கன்னா. ஃபேன்சி நம்பர், நம்பர் காட்டுங்களேன், nine zero nine nine fancy நம்பருங்க.
டீசலு.
ஆ டீசலுங்கண்ணா வண்டி. ஆனால் இன்டீரியர்ஸில் காட்டுங்க, ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாருங்க வண்டி. கரூர் நம்பர் வண்டிங்கண்ணா. கரூர்காரங்கனாலே தெரியும், ஃபுல்லாமே இந்த ஃபைனான்ஸுக்கு வர்றவங்க தான். பெரிய இடத்து வண்டியாக தான் வந்து வச்சுருப்பாங்க. வண்டி அந்தளவுக்கு நீட்டாக வச்சுருப்பாங்கண்ணா. ஆனால் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாற்பது நாலு முப்பது வரைக்கும் வென்டோ ப்ரைஸ் சொல்கிறாங்கண்ணா. நம்ம விஜயகாசில் வந்து வெறும் நாலு ரூபா தான் சொல்கிறாங்கண்ணா. அதுலேயும் உங்களுக்கு நான் கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. ஃப ஃபைனான்ஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. விஜயகாசில் பார்க்க போகிறது ஹோண்டா அமேஸ். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரே ஓனருங்க. சிங்கிள் ஓனரில் வண்டி இந்த அளவுக்கு நல்லா தெளிவான வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஓடி இருக்குங்க. டீசல் வேரியன்ட் உங்களுக்கு மைலேஜ் வந்து ரொம்ப அதிகமாக தரும். இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும்லாம் நல்ல மைலேஜ் தரும். ஒரே வண்டி இது ஒன்றே ஒன்று தாங்க. ஃபைவ் சீட்டரில் நல்ல மைலேஜ்னா ஹோண்டா அமேஸ் தாங்க. ஒரு சின்ன ஸ்க்ராச்சோ டென்ஸோ எதுவுமே வந்து இருக்காதுங்க வண்டியில். சீட் கவர் வந்து இப்போ தான் புதுசு போட்டாங்கன்னா கீழே நூடுல்ஸ் மட்டும் இப்போ தான் புதுசு போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கண்ணா, வண்டி நல்லா நீட்டாக தெளிவாக வச்சுருப்பாங்கண்ணா.
A C, power steering, power
A C power steering power window எல்லாமே வந்துருங்கண்ணா. இப்போ தான் சீட் கவரும் கீழே நூடுல்ஸ் மட்டும் புதுசாக போட்டாங்க. நல்லா பளிச்சுன்னு வச்சுருக்காங்க பாருங்க வண்டியை. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் ப்ரைஸ் சொல்கிறாங்கண்ணா. அது நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு வந்தோன்னு சொன்னீங்கன்னா இதை விடவே கம்மி பண்ணி தந்துடுவாங்கண்ணா. பேங்க் லோன் வேணால் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க, வெளி லோன் வேணாலும் வெளி லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. வாங்கண்ணா. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது மகேந்திரா பொலிரோங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஏழு செகண்ட் ஓனருங்கண்ணா. டிஏ இன்ஜின். இந்த இன்ஜின் வந்து ரொம்ப ரேருங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப விரும்பி எடுக்கிறது வந்து டிஏ இன்ஜின் தான் எடுப்பாங்கண்ணா. ஆனால் வண்டியெல்லாம் காமிங்க. ட்ரிபிள் சிக்ஸ் செவன் ரொம்ப ஃபேன்சி நம்பர், லோக்கல் நம்பர். வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்குங்கண்ணா. வண்டியெல்லாம் காட்டுங்கண்ணா. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ரொம்பவே அதிகமாக பண்ணி வச்சுருக்காங்கண்ணா. டயர் வந்து இப்போ தான் போட்டாங்க. இன்டீரியர்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சீட் கவர் போட்டாங்கன்னா கீழே நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பொலிரோவில் வந்து ஆல்ட்ரே பண்ண முடியாத டச் ஸ்க்ரீன் செட்டும் கூட ஆல்ட்ரு பண்ணி டச் ஸ்க்ரீன் செட்டாக போட்டிருக்காங்கண்ணா. A C power steering power window எல்லாமே வந்துருங்கண்ணா இந்த மாடலில். ஆனால் இப்போ நம்ம விஜயகாஸ்டில் இந்த வண்டிக்கு சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூற்றி அஞ்சு தான் சொல்கிறாங்கண்ணா. அதுவும் உங்களுக்கு கம்மி பண்ணி தந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு உங்களுக்கு ஃபைனான்ஸும் வசதி பண்ணி தந்துடுவாங்கண்ணா. வாங்க நேரில் வந்து வண்டியெல்லாம் பார்த்துட்டு பேசிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து போலோங்க. வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் செகண்ட் ஓனருங்க. வெறும் தொண்ணூற்றி ஆறாயிரம் தான் ஓடி இருக்குங்கண்ணா. வண்டி வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா தெளிவாக வச்சுருப்பாங்கண்ணா. என்னென்னா ஒரே ஒரு குறை சென்னை நம்பர், வேறு எதுவுமே இல்லைங்கண்ணா வண்டியில். வண்டி வந்து நல்லா லோக்கல் யூஸ் தாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் திருப்பூர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து திருப்பூருக்கு வந்துருச்சுங்கண்ணா வண்டி. இன்டீரியர்ஸில் காட்டுங்கண்ணா. இப்போ தான் சீட் கவரு கீழே நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டாங்கன்னா டபுள் ஏர் பேக் வர டைப்பிங்கண்ணா. இது வந்து டாப் மாடல் உங்களுக்கு. பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ எல்லாமே வந்து வந்துருங்கண்ணா. எக்ஸ்ட்ராவாக டச் ஸ்க்ரீன் செட்டு உள்ளே போட்டிருக்காங்கண்ணா ஆல்ட்ரு.
ஆனால் இந்த வண்டிக்கு உங்களுக்கு பேப்பர்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நாலு ஐம்பது சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு நாலு நாற்பது அந்த மாதிரி கொடுப்பாங்க. உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணணுன்னா நாலு ரூபா வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருவாங்கண்ணா பேங்க் லோனில். வெளி ஃபைனான்ஸில் எவ்வளோ கொடுப்பாங்களோ அதை நம்ம வாங்குறத பொறுத்துங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பத்து செகண்ட் ஓனருங்கண்ணா, டீசல் வேரியண்ட்டு. நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சி, ஆல் சிக்ஸ். இதான் வண்டி தான் எங்கள் ஓனரோட நம்பருங்க. ஆனால் வண்டியெல்லாம் காட்டுங்கண்ணா, ரொம்ப தெளிவாக வச்சுருப்பாங்கண்ணா வண்டி. டயர் மட்டும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. டாப் மாடல் தாங்கண்ணா. அலைஸு, ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்து வந்துருங்கண்ணா. இன்டீரியர்ஸில் பார்த்தீங்கன்னா power steering, power window, double air bag எல்லாமே வந்து வந்துருங்கண்ணா. ஆனால் இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு முப்பது சொல்கிறாங்க. உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி வேணாலும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. வண்டியை விட்டுறாதீங்க, நல்ல வண்டி, நல்ல ஃபேன்சி நம்பர், ஆல் சிக்ஸ் பாருங்க. விஜயகாசில் வந்து வெரிட்டோ பார்க்க போகிறாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனருங்கண்ணா. வண்டி நம்பர் வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஃபேன்சி நம்பர், லோக்கல் நம்பருங்கண்ணா. இந்த வண்டி வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு கம்மி, மைலேஜும் இருபத்தி நாலு வரைக்கும் தருங்க. டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா. டயர் இப்போ தான் பிராண்ட் நியூ கண்டிஷனில் போட்டிருக்காங்கண்ணா. டயர் காட்டுங்க. ஆனால் இன்டீரியர்ஸ் எல்லாம் காட்டுங்கண்ணா. இன்டீரியர்ஸ்லாம் ரொம்ப தெளிவாகவே வந்து வச்சுருப்பாங்கண்ணா. இப்போ தான் சீட். ஆனால் வண்டியெல்லாம் காட்டுங்க. A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துருங்கண்ணா. டாப் மாடல் தாங்கண்ணா வெரிட்டோவில். ஆனால் இதுக்கான ப்ரைஸ் வந்து கஸ்டமர் மூணு ரூபா சொல்கிறாங்கண்ணா. அதுலேருந்து கம்மி பண்ணி தருவேன்ட்டாரு. உங்களுக்கு வேணால் பே ஃபைனான்ஸும் கூட பண்ணிக்கலாங்கண்ணா. வெளி ஃபைனான்ஸ் கிடச்சிருங்கண்ணா இதுக்கு. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ம ஸ்கார்பியோங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்கண்ணா. வண்டி வந்து நல்லா தெளிவாக வச்சுருப்பாங்கண்ணா. விஎல்எக்ஸ் மாடல், டாப் மாடலுங்க. உங்களுக்கு அலைஸு, ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாமே வர வர டைப்புங்கண்ணா. ஆனால் வண்டியெல்லாம் சுற்றி காட்டுங்க. ஒரு சின்ன ஸ்க்ராச்சோ டென்ஸோ எதுவுமே இல்லாமல் அருமையான வண்டிங்கண்ணா இது. அலைஸ் வந்து வந்துருங்கண்ணா. இப்போ தான் டயர் புதுசு போட்டிருக்காங்கண்ணா. வண்டியோட லுக்கு பார்த்தீங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்குங்கண்ணா. இன்டீரியர்ஸ்லாம் கூட காமிங்கண்ணா. வண்டி வந்து நல்லா அந்தளவுக்கு தெளிவாக வச்சுருப்பாங்கண்ணா. சீட் கவரு இப்போ தான் புதுசு போட்டாங்கண்ணா. இங்கே நூடுல்ஸ் மேட் மட்டும் போடணும், அது வந்து உங்களுக்கு கஸ்டமர் எடுக்கும்போது போட்டு தரேன்னு சொல்லிட்டாருங்கண்ணா. Double air bag, alloys, A B S வந்து எல்லாமே வந்துருங்கண்ணா. இன்டீரியர்ஸில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துருங்க. ஆனால் இதுக்கு நம்ம விஜயகாஸ்டில் வந்து சொல்கிற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அஞ்சு எழுபத்தஞ்சு தான் வந்து சொல்கிறாங்கன்னா, அது ஒயிட் கலரு. நிறையா பேர் வந்து விரும்புவாங்க இந்த கட்சி யூஸுக்கு, அந்த மாதிரி யூஸுக்கெலாம். ரொம்ப தெளிவான வண்டிங்கண்ணா. வாங்க, நேரில் வாங்க, பேசிக்கலாம். பேங்க் லோன் கிடைக்காது, வெளி ஃபைனான்ஸ் வேணால் கிடைக்குங்கன்னா வாங்கி தந்துடலாங்கண்ணா.